நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஆண்டி, சந்தியா வந்த உடனே பெரிய அளவுல ரைடெல்லாம் பண்ணி தைரியமான காரியத்தை செஞ்சிருக்கால. ஆக்சுவலி அந்த தகவலை நான் தான் சந்தியாக்கு தந்தேன்.
அப்படியா?
ஆமா, இப்போ சந்தியா மாதிரி நேர்மையான போலீஸ் ஆபீசருக்கு நம்ம ஊர்ல போஸ்டிங் கிடைச்சிருக்கு. அதனால நமக்கும் சில கடமைகள் இருக்குல்ல. நானும் இந்த நாட்டு குடிமகள் தானே.
என் மருமக சந்தியா உண்மையிலே ரொம்ப புத்திசாலிதான். எங்க சந்தியா இருக்கிற வரைக்கும் இந்த ஊருக்குள்ள எந்த தப்பும் நடக்காது.
அத்தை கரெக்டா தான் சொல்றாங்க. எங்க சந்தியாக்கா இருக்காங்கல்ல, அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்ட், ரொம்ப ஸ்ட்ரிக்ட். வீட்டாளுங்களே விட்டு வைக்க மாட்டாங்க. வெளியாளுங்களை விட்டுருவாங்களா என்ன? என்ன அத்தை நான் சொல்றது? நீங்க வேணா பாருங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல நம்ம ஊர்ல இருக்க இந்த திருடன் கொள்ளைக்காரன் எல்லாருமே ஊரை விட்டு ஓடி போயிடுவாங்கன்னா பாத்துக்கோங்களேன். அப்படி இல்லைன்னா ஜெயில களிய தின்னுவாங்க அவனுங்க. சந்தியாக்கா இருக்காங்கல்ல, எல்லாரோட கழுத்தையும் கொக்கிய போட்டு அப்படியே பிடிச்சிருவாங்க. படத்துல கூட சொல்வாங்கல்ல, சட்டத்தோட கை ரொம்ப நீளம்னு. சந்தியாக்கா போலீஸ்காரி ஆனாலும் ஆனாங்க, அவங்களோட கை ரொம்ப நீளமாயிட்டே போகுது.
எனக்கு எல்லாம் தெரியும்மா, ரொம்ப நல்லா தெரியும். உனக்கு உன் அக்கா மேல அன்பு ரொம்ப அதிகம்தான். ஆனா இங்க நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கோம்ல, அதனால நீ கொஞ்சம் வாயை மூடிட்டு இருக்கிறது தான் நல்லது. நீங்க சொல்லுங்க.
நிஜமா அதான் அக்கா தங்கச்சிக்குள்ள பாராட்டுகள் அதிகமா இருக்கா? எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்க பாருங்க ஆண்டி, உங்களோட குடும்பத்துக்கு என்னோட வாழ்த்துக்கள். உங்க குடும்பம் எப்பவுமே இது போல ஒற்றுமையா இருக்கணும்.
கொண்டாம்மா, இந்தாம்மா, சூடா அந்த டீயை குடி.
ரொம்ப நன்றி. இந்த இனிப்பான டீயை குடிச்சுக்கிட்டே உங்களை ஒரு வழி பண்ண போறேன் சரோஜாமா. ஆம் ஆண்டி, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேச வந்தேன். ஆக்சுவலி ஆண்டி, என்ன கேட்டா சந்தியா கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கிறது நல்லதுன்னு தோணுது.
ஜாக்கிரதையா இருக்கணுமா?
கவிதா, எதுக்கு ஜாக்கிரதையா இருக்கணும்?
ஆண்டி, நீங்கெல்லாம் கொஞ்சம் சாதாரணமான ஆளுங்க, குடும்பத்துக்குள்ளேயே இருந்தவங்க. ஆனா வெளி உலகம் அவ்வளோ நல்லது இல்ல. சந்தியாக்கு பொசிஷனோட சேர்ந்து பவரும் கிடைச்சிருக்கலாம். ஆனா அவ எடுத்து வச்சிருக்க ஒவ்வொரு அடியிலையும் எதிரிகளை சம்பாதிச்சிருக்கா. அதோட சந்தியா தினமும் திருடன் கொள்ளக்காரன்னு பகச்சுக்கிட்டு இருக்கா. இந்த மாதிரி விஷயம் அவனுங்களை ரொம்ப உறுத்த ஆரம்பிச்சிருக்க. ஆம், இதெல்லாம் பார்த்துக்கிட்டு அவனுங்க கையை கட்டிட்டு சும்மா இருக்க மாட்டானுங்க ஆண்டி. அந்த மாதிரி ஆளுங்க எப்ப வேணா என்ன வேணா செய்வானுங்க.
ஆனா கவிதா, சந்தியா தான் போலீஸ் ஆபீசர் ஆச்சே, இது எல்லாத்தையும் அவ செஞ்சுதானே ஆகணும். என்னால சந்தியாவை டியூட்டி பண்ண விடாம தடுக்க முடியாதே.
இல்ல இல்ல ஆண்டி, சந்தியாவை டியூட்டி பண்ணாம தடுக்க சொல்லல.
அப்புறம் என்ன?
சந்தியா ரொம்ப திறமையான ஆபீசர். நான் என்ன சொல்ல வரேன்னா, வேலை செய்யும் போது கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க சொல்றேன். ஒருவேளை சந்தியா விரும்பினா பகல்ல மட்டும் டியூட்டி செய்யலாம். இப்படிலாம் நைட்ல டியூட்டி பண்றது சரியில்லை. சந்தியாக்கு ராத்திரி டியூட்டி பார்க்கணும்னு அவசியம் என்ன இருக்கு? ராத்திரியில ஆபத்து ரொம்ப அதிகமா இருக்கு. அதோட ரவுடி கொள்ளக்காரனுங்கெல்லாம் ராத்திரியில என்ன வேணா செய்வானுங்க.
சரி, எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க. இன்னைக்கு நைட் ரவுண்ட்ஸ்க்கு நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வந்துருங்க. என்ன?
சரி சார்.
எங்க பாருங்க இன்ஸ்பெக்டர்.
வணக்கம் மேடம்.
இன்னைக்கு நைட் ரவுண்ட்ஸுக்கு நானே போறேன். என் கூட நீங்க வந்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
அண்ணா மேடம், நைட் ரவுண்ட்ஸ்க்கு நீங்கள் போய்.
எங்க பாருங்க, எலெக்ஷன் நேரம் இல்லையா? நேத்து சட்டவிரோதமா மதுபானம் கிடைச்சதுக்கு அப்புறம் சூழ்நிலை எப்படி இருக்குன்னு நல்லா தெரிஞ்சு போச்சு. நிலைமையும் ரொம்ப மோசமா இருக்கு. அதனால நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அதனால நைட் ரவுண்ட்ஸுக்கு நானே போறேன்.
ஆம், இருந்தாலும் சந்தியா ஒரு பெரிய ஆபீசர். அவ கீழ நிறைய ஸ்டாஃப் வேலை பார்க்கறாங்க. அவங்க வேற யாரையாவது சொன்னாங்கன்னா அந்த ஸ்டாஃபால மறுக்கவே முடியாது.
ம்.
ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம ஊருக்கு நேர்மையான திறமையான ஆபீசர் கிடைச்சிருக்காங்க. அங்க எங்கேயாவது ஏடாகுடமா ஆயிடுச்சுன்னா ஆண்டி, நான் உங்களை பயம்புத்தல. ஒரு நல்ல முறையில இதெல்லாம் உங்ககிட்ட வந்து சொல்லிட்டு போலான்னு வந்தேன். நீங்க எல்லாரும் எப்படி சந்தியா நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதே மாதிரி நானும் சந்தியா நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன். நான் இதை தான் சொல்ல வந்தேன். சரி, நான் கிளம்புறேன். இன்னொரு நாள் வரேன். நான் கிளம்புறேன்.
சரி வாங்க.
வணக்கங்க.
வணக்கம்.
இவங்க சொல்றது சரிதான். சந்தியா வந்த உடனே அவளுக்கு சொல்லி புரிய வைக்கணும். ராத்திரி நேரத்துல டியூட்டி பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லணும். அப்புறம் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உங்க அக்காவுக்கு புரிய வைங்க. சந்தியா ராத்திரி டியூட்டி எல்லாம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவா காப்பாத்தப்பா.
நான் வச்ச குறி தப்பல, அதுவும் ஆழமா குத்திருக்கு. குறைஞ்சபட்சம் இன்னைக்கே ஆண்டி எப்படியாவது சந்தியாவை ராத்திரியில வெளியில வரவிட மாட்டாங்க. நல்ல மருமக சந்தியாவும் மாமியார் பேச்ச மீற மாட்டா. மாமியார் மருமக இந்த ஜோடினால ராத்திரியில என் வேலையை நான் சுலபமா செஞ்சுட்டு போயிட்டே இருப்பேன்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
தம்பி சீக்கிரம் ஆகட்டும், ஏன்னா நான் கொஞ்சம் சீக்கிரம் போயிட்டு வரணும். சரியா?
சூர்யா வணக்கம்.
கவிதா வாங்க, வணக்கம்.
ரொம்ப அவசரமா இருக்கீங்களா என்ன? எங்கேயாவது போறீங்களா?
ஆமாம்மா, அங்கே பார்த்தீங்களா டெலிவரி கொடுக்கணும், அதான் போயிட்டுருக்கேன். 2-3 கஸ்டமர்ஸ் அங்கே காத்துக்கிட்டு இருக்காங்க, அதான். அப்புறம் சரியாக 9 மணிக்கு சந்தியாவும் வந்துடுவாங்க. அதனால அவங்க வரதுக்கு முன்னாடியே போயிட்டு இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்தால் நல்லாயிருக்கும். உங்களுக்கே நல்லா தெரியும்ல, அவங்களும் ரொம்ப பிஸியாக இருப்பாங்க, நானும் இங்கே பிஸியாக இருப்பேன். அதுக்கப்புறம் தான் எங்கள் 2 பேருக்கும் பேசுறதுக்கே நேரம் கிடைக்கும்.
இது ரொம்ப நல்ல விஷயம் சூர்யா. நீங்க தான் மிக சிறந்த புருஷனாச்சே. நல்ல விரதம் இருந்தாலும் சரி, இந்த மாதிரி புருஷன் கிடைக்க மாட்டான். I'm sure Sandhya நிறைய புண்ணியம் பண்ணிருக்கா, அதனாலதான் இந்த மாதிரி கணவர் கிடைச்சிருக்காரு.
இல்லை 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 சந்தியா இல்லை, அது வந்து நான் தான் நிறைய புண்ணியம் பண்ணியிருக்கணும். அதனால தான் எனக்கு சந்தியா மாதிரி ஒரு மனைவி கிடைச்சிருக்காங்க.
சூர்யாண்ணா, டப்பாவை கெட்டிட்டேன்.
ஆ ஆ அப்படியா, சரி இதோ நான் வந்துட்டேன், இரு.
சரி சூர்யா, நான் கிளம்புறேன். வணக்கம்.
ஆ சரி, வணக்கம்.
வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி அவருக்கு ஒரு ஃபோன் பண்ணிடலாம். எனக்கு நைட் ரவுண்ட்ஸ் போறதுனால கொஞ்சம் சீக்கிரமாவே வந்துருவேன்னு சொல்றேன். அட என்ன பண்ணிட்டு இருக்கேன்? இல்ல இல்ல, முன்னாடியே சொல்லிட்டா நல்லாவே இருக்காது. எனக்கு திடீர்னு வீட்டுக்கு போய் சர்ப்ரைஸ் கொடுத்துடலாம். என்னை வீட்டில் பார்த்தாருன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாரு. நைட் ரவுண்ட்ஸ் போறதுக்கு முன்னாடி எனக்கு அவரோட கொஞ்ச நேரம் உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஏன்னா அதோட காலையில தான் நான் வீட்டுக்கு போவேன்.
கடவுளே.
அத்தை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
சரி, நல்லா இருமா. என்ன சந்தியா, இன்னைக்கு விளக்கு வைக்கிற நேரத்திலே வந்துட்ட?
ஆமா அத்தை.
சரி சரி, ரொம்ப நல்லதா போச்சு. இன்னைக்கு நாம ரெண்டு பேரும் சேர்ந்தே பூஜை பண்ணலாம். வாமா. கடவுளே காப்பாத்துப்பா. குடுமா.
அவர் கடையிலையும் இல்லை, எங்க வீட்லயும் இல்லையே. மேல ரூம்ல இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
போம்மா.
சரிங்க அத்தை.
நீ இப்ப வந்தது ரொம்ப நல்லதா போச்சு. போம்மா, போய் ஏதாவது சாப்பிடு.
ஆ,
அப்புறம் என்னம்மா, எனக்கு தெரியும் உன் கண்ணு சூர்யாவை தானே தேடுது. அவன் ஸ்வீட்டு கொடுத்துட்டு வர போயிருக்கான். இன்னும் 1.5 மணி நேரத்துல வந்துருவான்.
1.5 மணி நேரமா?
வா, நீ அதுக்குள்ள.
அத்தை அதுக்குள்ள நான் நைட் டியூட்டிக்கு போய் ஆகணுமே.
என்ன கேட்டா சந்தியா கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கிறது நல்லது. சந்தியாக்கு பொசிஷனை விட பவரும் நிறைய கிடைச்சிருக்கு. ஆனா அவ எடுத்து வச்சிருக்க ஒவ்வொரு அடியிலையும் நிறைய விரோதிகளை சம்பாரிச்சிருக்கா. அதோட சந்தியாக்கு என்னமோ கொலைக்காரனை கொலைக்காரனை ஒரு கை பார்த்தாகணும். அதோட இது அவங்கள கொஞ்சம் உறுத்த ஆரம்பிச்சிருக்கு.
இல்லம்மா, நீ எதுக்காக ராத்திரி டியூட்டி எல்லாம் செய்யணும்? அதுதான் நீ இப்போ பெரிய போலீஸ் ஆபீசர் ஆயிட்டல்ல. அதோட இப்போ உனக்கு கீழே எத்தனை பேர் வேலை செய்யறாங்க. நீ யார பார்த்து கை காட்டுறியோ அவங்க அவங்க வேணா ராத்திரி டியூட்டி பண்ணட்டும். இங்க பாருமா, நீ ஒன்னும் நைட் டியூட்டி எல்லாம் பண்ண வேண்டாம். போமா, போய் ஏதாவது சாப்பிடு. வாமா, வா போலாம். என்ன சொல்லு?
அத்தை, நான் சொல்றது கொஞ்சம் கேட்க முயற்சி பண்ணுங்க. இன்னைக்கு ராத்திரி நான் டியூட்டிக்கு போயே ஆகணும்.
ராத்திரி நேரத்துல எல்லாம் வீட்டு மருமக வீட்டுக்கு வெளியே இருக்கிறது அவ்வளவா நல்லது இல்லம்மா. நீ அமைதியா உட்காரு, உட்காரு. நான் போய் உனக்கு டீயும் டிஃபனும் எடுத்துட்டு வரேன், சரியா? இங்கே இரு. இங்க பாருப்பா, பிரீத்தியும் மீனாட்சியும் எங்க போனாங்க?
அவங்க அவங்க ரூம்ல இருப்பாங்கம்மா. அது வேற ஒண்ணும் இல்ல, இப்ப நான் வந்துட்டேன்ல, அதனால அவங்க ரூம்ல அவங்க ரெண்டு பேரும் ரெஸ்ட் எடுத்துட்டு இருப்பாங்க. அதுல என்ன தப்பு இருக்கு? நான் எதுக்கு இருக்கேன், செஞ்சிடறேன்.
சமையல் வேலையை இவன் கிட்ட விட்டுட்டு போயிட்டாங்களா?
அத்தை, நான் வரேன்.
வேண்டாம்மா, நான் உனக்காக டிஃபன் பண்ணி கொண்டு வரேன், இரு.
அட இருங்கம்மா, மாவும் அரைச்சிட்டேன், காய் தக்காளி வெங்காயம் எல்லாத்தையும் அரிஞ்சு அடுப்புல கடாயும் வச்சுட்டேன். நானே 10 நிமிஷத்துல செஞ்சிருவேன்.
இவ்வளவு எல்லாம் செஞ்சிட்டேல்ல, மத்த வேலை எல்லாத்தையும் நானே என் கையாலேயே செஞ்சுக்கிறேன்.
அட என்னம்மா நீங்க இந்த வயசுல போய் வேலை செஞ்சுக்கிட்டு.
என்னது இந்த வயசுலயா? அப்படி என்ன எனக்கு வயசாயிடுச்சுங்கிற?
இல்லம்மா, நான் என்ன சொல்ல வந்தேன்னா எல்லாத்தையும் நல்லபடியா செய்யணும்ல, அதனால நீங்க இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சீங்கன்னா அப்புறம் உடம்பு சரியில்லாம போயிருச்சுன்னா யார் பாத்துப்பாங்க?
லக்ஷ்மண்,
மேடம், நான் என்ன சொல்ல வந்தேன்னா இந்த வயசுல இவங்க வேலை செய்யக்கூடாதுல, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தா நல்லா இருக்கும். இப்பதான் அடுப்பங்கரையில எது எது எங்க இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சுல்ல, அப்புறம் என்ன, நீங்க போய் ரெஸ்ட் எடுங்கம்மா, நான் பாத்துக்கிறேன்.
தெரியும், உன்னால எல்லாமே செய்ய முடியும்னு எனக்கு தெரியும். இங்க பாருப்பா, எனக்கு எதுவும் ஆகாது. நான் என் கையாலேயே என் குடும்பத்துக்கு சமைச்சு போட்டாதான் எனக்கு திருப்தி. இப்ப புரிஞ்சிடுச்சா?
அத்தை, அத்தை,
இரு வரேம்மா.
ஆண்டவா ராமா, என்ன சொல்லு?
அத்தை, நான் சொல்றது கொஞ்சம் கேட்க முயற்சி பண்ணுங்களேன். இன்னைக்கு ராத்திரி டியூட்டிக்கு நான் கண்டிப்பா போயே ஆகணும். நான் உங்க மருமக அத்தை. நீங்க சொல்ற மாதிரி எல்லாமே நான் கண்டிப்பா கேட்பேன். நீங்களே பாருங்க, இந்த லக்ஷ்மண் வீட்டு வேலை எல்லாத்தையும் ரொம்ப நல்லா தானே அத்தை பாத்துக்கிறான். இருந்தாலும் நீங்க கிச்சன்லேயே தானே இருக்கீங்க. ஏன்னா எங்கேயும் எந்த தப்பும் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக. அது மட்டும் இல்ல, நீங்க அடுப்பங்கரைக்கு வரலன்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட நிம்மதியாவே இருக்காது இல்லையா? அதே மாதிரி தான் நைட் டியூட்டிக்கு வேணா யாரு வேணாலும் கண்டிப்பா போகலாம். ஆனா அவங்களோட பெரிய அதிகாரிங்கிற முறையில நான் உங்களுக்கு துணையா நிக்கிறது தான் என்னோட முதல் கடமை அத்தை. என்னோட கடமையை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க அத்தை. எனக்கு இந்த பொறுப்பு இருக்கிறதுனால இன்னைக்கு ராத்திரி நான் கண்டிப்பா போயே ஆகணும் அத்தை.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இங்க பாரு சந்தியா, நீ செய்யற வேலைக்கும் நான் செய்யற வேலைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. உன்னோட வேலையில நிறைய ஆபத்து இருக்குமா?
இல்ல அத்தை, இந்த 11 மாசம் ட்ரைனிங்ல எனக்கு இதைத்தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. என்னால எல்லா ஆபத்தையுமே எதிர்கொள்ள முடியும் அத்தை. கவலைப்படாதீங்க அத்தை. இதுல கவலைப்படுறதுக்கெல்லாம் எதுவுமே கிடையாது
எது எப்படி வேணா இருக்கட்டும், உனக்கு கீழே தான் இப்ப நிறைய பேர் வேலை செய்யறாங்களே. நீ நினைச்சா அவங்கள யாரையாவது அனுப்பலாம்ல? அப்புறம் இங்க பாருமா, உன்கிட்டதான் அந்த 24 மணி நேரமும் கத்திக்கிட்டே இருக்கிற அந்த போன் இருக்குல்ல. அட, நீ வீட்டுல உட்காந்துக்கிட்டே அதை வச்சுக்கிட்டு எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுக்கலாம்ல. ரொம்ப அவசியம்னா மட்டும் நீ அதுக்கப்புறமா கிளம்பிப்போ. இங்க பாருமா, காலையில இருந்து டியூட்டி பார்த்துட்டு வந்திருக்க. இப்போ ராத்திரி டியூட்டியும் பார்த்தேன்னா உன்னோட உடம்புக்கு ஏதாவது ஆயிடுமா? உனக்கு நான் சொல்றது புரிய மாட்டேங்குது.
அத்தை. போலீஸ் வேலைக்கு நேரங்காலம் எதுவுமே கிடையாது. 24 மணி நேரமா உங்க டியூட்டி பார்க்கணும். அதுவும் இல்லாம நான் ஒன்றும் டெய்லி போக போறது இல்லையா அத்தை. இது தேர்தல் நேரங்கிறதுனால தான். அதனால நான் போயே ஆகணும் அத்தை. ரொம்ப கவனமா டியூட்டி பார்க்கணும். நீங்க ஏன் என் உடம்ப பத்தியெல்லாம் கவலைப்படாதீங்க அத்தை, ப்ளீஸ். நான் ஜாக்கிரதையா இருந்துக்கிறேன் அத்தை. உங்க மேல சத்தியமா சொல்றேன். எங்க பாருங்க அத்தை, இன்னைக்கு நான் கண்டிப்பா போயே ஆகணும். நான் அங்கேயும் சொல்லிட்டேன் அத்தை. அதோட அதோட நான் இங்க எல்லாத்தையுமே பாத்துக்கிறேன். என் கூட மொத்த ஸ்டாஃப்ஸும் இருப்பாங்க அத்தை. அந்த கன்மேனும் இருப்பான். நீங்க கவலைப்படுற மாதிரி இருக்காது. எனக்கு எந்த ஆபத்தும் வராது அத்தை. ப்ளீஸ் ஒத்துக்கோங்க அத்தை.
நான் சரின்னு சொல்ற வரைக்கும் விட மாட்டேன்ல. சரி, போயிட்டு வா. போய் உன்னோட ராத்திரி டியூட்டியை முடிச்சிட்டு வா. இங்க பாருமா, பொறுமையா உட்காந்து சாப்பிட்டுட்டு வயிறு நிறைஞ்சதுக்கு அப்புறம் தான் போகணும்.
நான் உனக்கு டிஃபன் பண்ணி கொண்டு வரேன், நீ உட்காரு. என்ன டியூட்டியோ என்னவோ, இதை என்னன்னு சொல்றது, இது முடியவே முடியாது போல இருக்கே.
ஆமா, இன்னைக்கு என்னோட திறமையோட பூட்டு திறக்க போகுது. அது நேரடியா என்ன ஆட்சி சிம்மாசனத்துக்கு கொண்டு போய் சேர்க்க போகுது.
ஆனா மேம், அந்த புது ஏஎஸ்பி சந்தியா அவங்க உங்க வழியில தடைக்கல்லா இருக்கலாம். எப்படியாவது அவளை நம்ம வசப்படுத்தியே ஆகணும். லாஸ்ட் டைம் கூட அந்த சரக்கு உங்களை வந்து சேர விடவே இல்லை.
ஏஎஸ்பி அந்த சந்தியா மாதிரி நேர்மையான போலீஸ் ஆபீசர் வசப்படுத்துறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனா அதுக்கான எல்லா ஏற்பாடும் நான் செஞ்சுட்டு இருக்கேன். இன்னைக்கு நைட்டு அந்த சந்தியா டியூட்டிக்கு வரமாட்டா. அந்த நேரம் பார்த்து நான் என்னோட வேலையை முடிச்சிடுவேன்.
யார் அது? யார் அதுன்னு கேக்குறல்ல?
ஏய் நில்லு. யார் நீ? இந்த ராத்திரில எங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
மேடம், நான் பொண்டாட்டியை தேடி போயிட்டுருக்கேன், அதான், வேற ஒன்றும் இல்லை.
ஏய் ஏய் நில்லு நில்லு நில்லு. என்ன சொன்ன நீ? இந்த ராத்திரியில உன்னோட பொண்டாட்டியை தேட வந்தியா? யார்கிட்ட கதை விடுற? பதில் சொல்லு.
உண்மைதான் சொல்கிறேன் மேடம், என் மனைவியை தேடி வந்திருக்கிற ஒரு பரிதாபமான புருஷன் நான். என்ன போய் அது வேற ஒன்றும் இல்லை மேடம், என் பொண்டாட்டி என் கூட கோச்சிக்கிட்டு வந்துட்டா. அதான் அவ எங்கே இருக்கான்னு தேடி பார்க்கலான்னு வந்தேன். நான் வரட்டுமா?
ஏய் ஒரு நிமிஷம். உன் பொண்டாட்டி உன்னை விட்டுட்டு போயிட்டா அப்படிதானே? அப்படின்னா ஏன் நீ ஸ்டேஷன்ல ரிப்போர்ட் கொடுக்கல?
சும்மா இருங்க மேடம்.
ஏய் நில்லு.
இல்லை மேடம்.
என்ன இல்ல, ரிப்போர்ட் கொடுக்க முடியாதா?
இல்லை மேடம்.
நில்லு. ஏ உன் கையில என்ன வச்சிருக்க?
ஓ, அதில் ஒன்றும் இல்லை மேடம். நீங்கள் என்ன முதல்ல போக விடுங்க.
முதல்ல உன்னோட முகத்தை காட்டு. ஏய் காட்டு.